மேற்கு வங்கம், பீகார், ஜார்க்கண்ட், ஒடிசா உள்ளிட்ட வட மாநிலங்கள் மற்றும் தென் இந்தியாவின் பல நகரங்களில் அடுத்த ஐந்து நாட்களுக்கு வெப்ப அலை வீசும் என்று இந்திய வானிலை ஆய்வு மையம் எச்சரித்துள்ளது. நாடு முழுவதும் வழக்கத்தை விட இந்த ஆண்டு ஏப்ரல் மாதத்தில் வெப்பம் சுட்டெரித்து வருகிறது. தகிக்கும் வெயிலுடன் வெப்ப அலையும் வீசுவதால் பகல் நேரங்களில் மக்கள் வீடுகளுக்குள்ளே முடங்கியுள்ளனர். பீகார், ஜார்க்கண்ட், ஒடிசா, ராஜஸ்தான், சத்தீஸ்கர் உள்ளிட்ட வட மாநிலங்களில் சராசரியாக நாற்பது டிகிரி செல்சியஸுக்கு மேல் கொளுத்தும் வெயிலை சமாளிக்க முடியாமல் மக்கள் திணறி வருகின்றனர். நண்பகல் பனிரெண்டு மணி முதல் மாலை மூன்று மணி வரை சுட்டெரிக்கும் அளவுக்கு வெப்ப அலை வீசுவதால் குளிர்பான கடைகளில் மக்கள் கூட்டம் அலைமோதுகிறது. கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் மேற்கு வங்கம், ஒடிசா, பீகார், கேரளா, ஆந்திரா, தெலுங்கானா மாநிலங்களில் வெப்ப அலை வீசியதாகவும் இந்தியாவில் அதிகபட்சமாக ஆந்திர மாநிலம் நந்தியால் பகுதியில் நூற்று பனிரெண்டு டிகிரி ஃபாரன்ஹீட் வெப்பம் கொளுத்தியதாகவும் இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. அடுத்த ஐந்து நாட்களுக்கு இதே நிலைதான் நீடிக்கும் என்றும் வானிலை ஆய்வு மையம் எச்சரித்துள்ளது. இதனிடையே தமிழ்நாட்டில் நேற்று பதினான்கு நகரங்களில் நூறு டிகிரியை தாண்டி வெப்பம் சுட்டெரித்தது. அதிகபட்சமாக ஈரோட்டில் நூற்று எட்டு டிகிரி ஃபாரன்ஹீட் வெப்பம் தகித்தது. சேலம், திருப்பத்தூரில் நூற்று ஏழு டிகிரி வெயில் கொளுத்தியது. தர்மபுரி, கரூர் பரமத்தியில் நூற்று ஆறு டிகிரியும், வேலூர், திருத்தணியில் நூற்று ஐந்து டிகிரியும், திருச்சி, நாமக்கல்லில் நூற்று நான்கு டிகிரி ஃபாரன்ஹீட் வெப்பம் சுட்டெரித்ததால் வாகன ஓட்டிகள் பெரும் சிரமத்திற்குள்ளாகினர். கோடை வெப்பத்தை தணிக்கும் வகையில் பொதுமக்களுக்கு சென்னை மாநகராட்சி சார்பில் நூற்று எண்பத்தி எட்டு இடங்களில் குடிநீர் பந்தல்கள் அமைக்கப்பட்டுள்ளன. இதனிடையே தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரியில் அடுத்த நான்கு நாட்களுக்கு வெப்ப அலை வீசும் என்றும் தமிழக உள் மாவட்டங்களில் வெப்பநிலை அதிகபட்சமாக இரண்டு டிகிரி செல்சியஸ் வரை உயரக்கூடும் என்றும் வானிலை ஆய்வு மையம் எச்சரித்துள்ளது. தமிழகத்தில் கொளுத்தி வரும் கோடை வெயிலை சமாளிக்க முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்குமாறு அதிகாரிகளுக்கு அரசு அறிவுறுத்தியுள்ளது. தொழிற்சாலைகள், கட்டடப் பணி, கல்குவாரி மற்றும் சாலை அமைத்தல் பணிகளில் ஈடுபடும் தொழிலாளர்களுக்கு குடிநீர், நிழற்கூடங்கள் உள்ளிட்ட வசதிகளை செய்து தர வேண்டும் என்று அரசு உத்தரவிட்டுள்ளது. சுழற்சி முறையில் பணி, காலையில் விரைவாக பணிகளை தொடங்கி பிற்பகல் வேளையில் ஓய்வு உள்ளிட்ட முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறும் தொழிற்சாலைகளுக்கு அரசு அறிவுறுத்தியுள்ளது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.